ஏங்க? ம் ம் என்னாச்சுங்க? தலை ஏதாச்சும் வலிக்குதா? இல்ல உடம்புக்கு எதுவும் முடியலையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்புறம் ஏங்க இவ்ளோ டிஸ்டர்ப்டா இருக்கீங்க? ஏங்க, நமக்கு கல்யாணம் ஆன இந்த கொஞ்ச நாள்லயே நான் உங்களை பத்தி நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேங்க. உங்க மனசுல ஏதாவது குழப்பம் இருந்தாதான் உங்க முகம் இந்த மாதிரி இருக்கும். இப்போ என்ன நடந்துருச்சுன்னு இப்படி இருக்கீங்க நீங்க? ஏங்க, எதுவா இருந்தாலும் என்கிட்ட ஓப்பனா ஷேர் பண்ணுங்க. நான் ஒன்னும் யாரும்லாம் கிடையாது. சொல்லுங்க, என்னதான் ஆச்சு?
நிஜமாவே அது உங்க ரிசார்ட் தானா?
ஆமா, அவர் காலி பண்ணிட்டு போயிட்டாரு.
சொல்லுங்க, என்னதான் அப்படி நடந்துச்சு?
அது வரைக்கும் இந்த விஷயம் வீட்டுக்கு தெரியாமையும் கொஞ்சம் பாத்துக்கோ.